ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்ம அயலி சூப்பராக பிளான் பண்ணி வர்மாவுக்கும் ஆப்பு வச்சுட்டாங்க தான் சொல்லலாம். நம்ம வர்மாவும் ஏடி பண்ண விஷயத்தெல்லாம் நினச்சி பார்த்து செம்ம கோவத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரூஸ்லி கிட்ட சொல்கிறாங்க, ப்ரூஸ்லி இந்த நேரத்தில் கூட பற்றியா கபிலன் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு உதவியுமே பண்ணலை, அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானே தெரியல, அவன் ஃபேமிலியோட ஜாலியாக திருவிழா கொண்டாடிட்டு இருக்கான், இங்கே பற்றியா நம்ம தான் பொருளை கைமாற்ற முடியலேன்னு சொல்லிட்டு வருத்தத்தில் இருக்கோம். அந்த ஏடிக்கு சரியான பாடத்தை நான் கற்றுக் கொடுக்காம விட மாட்டேன், வண்டி எடுறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம செழியனுக்கு கையில் அடிபட்டிருக்கோம். அப்போது நம்ம இந்திராணி வந்து செழியனுக்கு கையில் அடிபட்டதை பார்த்து ரொம்பவே துடிச்சு போயிடுறாங்க. ஏன் செழியன் பார்த்து பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கையில் மருந்து தேய்க்கிறதுக்காக வராங்க. அப்போது செல்வராணி வந்து இந்திராணி செழியன் மேலே காட்டுற அக்கறையை பார்த்துட்டு செம்ம கடுப்பாக்குறாங்க. என்னது இது, இந்திராணி கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருக்கா, எப்போவுமே செழியனை பார்த்து வெறுத்து ஒதுக்குற இவ இப்போ என்னன்னா செழியனுக்கு ஒன்றுனா தாங்கவே மாட்டேங்கிறா, இது நடக்கவே கூடாது, எப்போவுமே இந்திராணி செழியனை விட்டு தூரமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு இந்திராணியோட அம்மா பார்க்குறாங்க, என் பொண்ணு மனசை பற்றி எனக்கு தெரியாதா, என் பொண்ணு மனசில் இன்னும் மாப்பிள்ளை மேலே அளவு கடந்த காதல் இருக்கு, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணியோட அம்மா ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு மருந்தெல்லாம் போட்டு விட்டுட்டோன்னே நம்ம செழியன் வந்து இந்திராணிக்கு thanks சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ அயலி சிவா வந்து செழியன் கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா மாமா, அக்காவுக்கு உங்கள் மேலே எந்த அளவுக்கு காதல் இருக்குன்னு சொல்லிட்டு, ஆனால் அதை அவங்க வெளிப்படுத்த மாட்டேங்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் அவங்களோட மனசு தான். எங்கே நம்ம வெளிப்படுத்திட்டா எல்லாரும் நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்ட்டு அவங்க பயப்படுறாங்க, வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்ல இதை கேட்ட செழியன் சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லை சிவா, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, இந்திராணிக்கு என் மேலே கோவம் எப்போவுமே குறையவே குறையாது, நான் எத்தனையோ தடவை அவகிட்ட பேசலான்னு போனப்பெல்லாம் அவ என்னை அசிங்கப்படுத்தி அமைச்சிருக்கா, இருந்தாலும் இப்போதான் கட்டு போடுற அளவுக்கு வந்திருக்கா, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சிவா சொல்கிறாங்க, என்ன மாமா நீங்கள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அக்கா மனசில் என்ன இருக்குன்னு உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது, 5 வருஷம் நீங்கள் பிரிஞ்சு இருக்கீங்க, நீங்கள் இதுக்கப்புறமும் வெயிட் பண்ணாதீங்க, உங்கள் மனசில் இருக்கிற காதலை போயிட்டு இந்திராணி அக்கா கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது செழியன் சொல்கிறாங்க, அவள் எப்பயுமே நீ அசிங்கப்படுத்தி தான் அனுப்புவா, இந்த வாட்டி எல்லாரும் முன்னாடி கேவலப்படுத்துறதுக்கு நாங்கள் போகாமல் இருக்கிறதே நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சிவா சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை நான் போயிட்டு சொல்லட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு செழியன் சொல்கிறாங்க, வேணாப்பா நானே போய் அசிங்கப்பட்டுக்கிறேன், நீங்கள் ஓரமாக நின்று பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா எலிக்கிட்ட சொல்லிட்டு நம்ம செழியன் வந்து இந்திராணி கிட்ட அவங்களோட காதலை சொல்லலான்னு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சிவா வந்து அயலி கிட்ட சொல்கிறாங்க, மற்றவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க, ஆனால் என் மனசில் இருக்கிறத யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது நம்ம அயலி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சீனியர், உங்கள் விஷயத்த அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல இந்திராணி அண்ணியையும் செழியன் அண்ணாவையும் சேர்த்து வைக்கிற வழியை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம செழியன் வந்து இந்திராணி கிட்ட பேசலான்னு போகிறாங்க. இதெல்லாம் தூரத்தில் இருந்து ரித்திகா செல்வராணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
செல்வராணி ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க, ரித்திகா நிலைமை கையை மீறி போயிடுச்சு. இந்திராணி எப்பயுமே செழியனை பார்த்தா எரிஞ்சு எரிஞ்சு விழுவா. ஆனால் பாரு, ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து பேசுகிற அளவுக்கு வந்துட்டாங்க. இது இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அவ்வளவு தான், நம்மளால என்ன நடக்கும்னு யோசிக்க கூட முடியாது. இந்திராணி செழியன் கூட பேசவே கூடாது, அது மட்டும் இல்லாமல் செழியன் கூட சேர்ந்து வாழவும் கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம செல்வராணி ரித்திகா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, இருங்க அத்தை, என்ன நடக்குது நம்ம இங்கேருந்தே பார்ப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் வேவு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சைடை நம்ம பாவை வந்து இந்திராணி கிட்ட ஓடி வராங்க. அம்மா அம்மா விளையாண்டுட்டு இருக்கும்போது எல்லாரோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்கவுங்க குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு மட்டும் ஏம்மா அப்பாவும் நீங்களும் ஒன்றாவே வர மாட்டேங்கிறீங்க, அப்பாவை தள்ளி வைக்காதீங்கம்மா, எப்போயுமே அப்பா நம்ம கூடயே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாவை சொல்கிறாங்க. நம்ம இந்திராணியும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்குறாங்க. பாவை செழியன் இவங்க ரெண்டு பேருமே அப்பா மக பாசத்தோட ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இவங்களோட சந்தோஷத்தை நம்ம எதுக்காக கெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போதான் நம்ம இந்திராணி கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இந்திராணியோட அம்மா வராங்க. அப்போ இந்திராணி கிட்ட கேட்குறாங்க, இந்திராணி இப்போ மனசுல என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்திராணி சொல்றாங்க, என்னம்மா சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்ல, அதுக்கு இந்திராணியோட அம்மா சொல்றாங்க, நீ பாவையை பத்தி என்ன நினைக்கிற? பாவையோட எதிர்காலத்துக்கு அம்மாவும் இருக்கணும் அப்பாவும் இருக்கணும். நீ எவ்வளோ நாள் தான் செழியனை தள்ளி வச்சுக்கிட்டே இருப்ப? பாவைக்காகையாவது மாப்பிள்ளை கூட சேர்ந்து வாழுமா, அதுதான் உன்னோட வாழ்க்கைக்கு நல்லது. நீ மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ ஏது நினைப்பாங்களோன்னு சொல்லிட்டு உன் வாழ்க்கையும் பாவை வாழ்க்கையும் வீணடிச்சிடாத. உங்கள் வாழ்க்கைக்கு செழியன் உங்க கூட இருந்தாதான் உங்க ரெண்டு பேத்துக்குமே நல்லது. நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் முடிவெடுக்க போறது நீ தான். நீ செழியன் மாப்பிள்ளை கிட்ட பேசி பழையபடி ஒன்னா சந்தோஷமா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், அப்பதாம்மா எனக்கும் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணி சொல்றாங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லும்போது அப்போ இந்திராணியோட அம்மா சொல்றாங்க, என்னோட பொண்ணு மனசுல என்ன நினைக்கிறான்னு ஒரு அம்மாவுக்கு தெரியாதா? எனக்கு தெரியும் இந்திரா, நீ என்ன முடிவெடுக்கணுமோ சீக்கிரமா நல்ல முடிவா எடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ செழியன் வந்து வராங்க. செழியன் வந்து இந்திராணி பக்கத்துல உட்காருன்னு வரும்போது, ஐயோ சாரி நான் தெரியாம பக்கத்துல உட்கார வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்திராணி சொல்றாங்க, ஆமா இது பொதுவான இடம் தான், யார் வேணாலும் உட்காரலாம். ஆவுனா இப்படி சொல்லி சொல்லி தான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற இடைவெளியெல்லாம் அதிகமாகிக்கிட்டே போகுது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சிவா வந்து அயலி கிட்ட சொல்றாங்க, என்ன அயலி மாமா இப்படி சொதப்பிக்கிட்டு இருக்காரு, இந்நேரம் நான் மட்டும் அந்த இடத்துல இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது தான் அயலி சொல்றாங்க, நீங்க அதுக்கு மேல மொக்க வாங்கிட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து சிவாவை அசிங்கப்படுத்துறாங்க. இந்த சைடு நம்ம செல்வராணி ரீத்திகா ரெண்டு பேருமே செழியன் இந்திராணி பேசுறதை பார்த்து செம்மையா கடுப்பாக்குறாங்க. என்னது இது, இந்த அயலி சிவா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்திராணியையும் செழியனையும் சேர்த்து வைக்கலான்னு பாக்குறாங்களா? அதெல்லாம் எப்பயுமே நடக்கவே நடக்காது. கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரித்திகா சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வரணும்னா அது ஒரே ஒரு ஆளால மட்டும்தான் வரும்.
மோனிகா. மோனிகா வந்தால் மட்டும்தான் நம்ம இந்திராணி அணி வந்து செம்மையாக கோவப்படுவாங்க. செழியன் கூட மோனிகா இருக்கிறத பார்த்துட்டாங்கனாலே போதும், மறுபடியும் இந்திராணி அணி பழைய மாதிரி செழியன் மேலே கோவப்பட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி இதை கேட்ட செல்வராணி சொல்கிறாங்க, உனக்கு அந்த மோனிகா நம்பர் தெரியுமா? மோனிகா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி நம்ம எப்படியாவது சொல்லணுமே, அவள் இங்கே வந்தால் நடக்கிற கதையே வேறையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அயலி சிவா இவங்க ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக ரித்திகாவோட பிளானெல்லாம் சக்ஸஸ் ஆக விட மாட்டாங்க. எப்போவுமே நம்ம சிவா வந்து இந்திராணிக்கும் செழியனுக்கு தான் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து நம்ம இந்திராணி செழியன் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக வந்துட்டாங்க. இவ்வளோ நாளாக நம்ம இந்திராணி வந்து செழியனை பார்த்து எரிஞ்செரிஞ்சு விழுந்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ தான் அவங்க மனசில் இருக்கிற காதல் வந்து வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. பாவைக்காகையாவது செழியன் கூட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது கபிலன் வந்து வர்மாவை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு வர்மா, எங்கே போனீங்க, என்ன ஆனீங்க, எனக்கு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் குழப்பத்தில் இருக்கும்போது வர்மா வந்து கபிலனுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன கபிலன் இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, என்ன வர்மா எதுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த விஷயம் எல்லாத்தையுமே நம்ம வர்மா கபிலன் கிட்ட சொல்கிறாங்க. அந்த ஏடி என்ன பண்ணா தெரியுமா, நம்ம கை மாத்துறதுக்காக வச்சிருந்த பொருளை நாசம் பண்ணிட்டா. நாசம் பண்ணது மட்டும் இல்லாமல் என்கிட்ட நக்கல் பண்ணி வேற பேசுகிறா, நம்மளோட தொழிலை நாசம் பண்ணிட்டா கபிலன் அப்படின்னு சொல்லிட்டு வர்மா வந்து பயங்கர கோவத்தோட கபிலன் கிட்ட திட்டுறாங்க. அப்போ கபிலன் சொல்கிறாங்க, அந்த ஏடி எப்படி வருமா இந்த கூட்டத்தில் வந்தால் எனக்கு ஒன்றுமே புரியல. முதல்ல அந்த ஏடி யாருன்றது நம்மளுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அவள் எதுக்காக நம்மளையே சுற்றி சுற்றி வரா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலன் வந்து வர்மா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு வர்மா சொல்கிறாங்க, இனிமேட்டு உன்னைய நம்புனா வேலைக்காகாது கபிலன், உன்னைய நம்பி நம்பி என்னோட தொழில் எப்பயுமே நம்பர் 1லேருந்து கீழே போய்கிட்டே தான் இருக்குது. நம்பர் 1க்கு வேற எவனோ வந்துட்டு போய்கிட்டு இருக்கான். இப்படியே போய்கிட்டு இருந்தா நம்ம தொழிலை விட்டுட்டு போக வேண்டிதான் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வர்மா செம்ம கோவத்தோட கபிலன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம அயலி சிவா ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ சிவா வந்து அயலி கிட்ட சொல்கிறாங்க, அயலி வர்மா செம்ம கோவத்தில் இருக்கான் போல, அதனால தான் கபிலனுக்கு செம்மையாக டோஸ் விட்டுட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் அயலி சொல்கிறாங்க, கூடிய சீக்கிரமாகவே வர்மாவை கையும் காலுமா பிடிக்கணும் சீனியர், வர்மாவை பிடிச்சிட்டாலே போதும் கபிலன் வந்து திருந்திருவான் அப்படிங்கிற மாதிரி நம்ம அயலி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் கதைக்களத்தை எப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்கன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.